Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சப்பாத்தி, பரோட்டா, நான், ரொட்டி, ஊத்தப்பம், சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ருசியான சைடிஷ் recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு 2 சேர்த்துருக்கேன். முழு முந்திரி பருப்பு 3 சேர்த்துருக்கேன். இது தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, இது இருக்கட்டும். அதே மிக்சி ஜாரில் இதை ஒரு மற்றொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த 2 தக்காளி பழத்தையும் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மற்றொரு கடாயில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். cauliflower பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் cauliflower பூ எடுத்திருக்கேன். cauliflower வந்து வெந்நீரில் ஒரு 5 நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு 5 நிமிஷம் வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துருக்கேன். இதில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், தனி மிளகாத்தூள். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு. இப்போ காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, இது கூட 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சுதான் இந்த சைடிஷ்க்கு தேவைக்கேற்ப தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தனி மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம், நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சின்னு பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி கொடுத்துக்கிறேன். வதக்கி கொடுத்து இது கூட தக்காளி பழம் 2 அரைச்சேன் பார்த்திங்கன்னா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது தக்காளி வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு பேஸ்ட்டை நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்துடுது பாருங்கள். இந்த பக்கம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு காலிஃப்ளவருக்கெலாம் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த கிரேவிக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்குங்க.
இப்போ இதை வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச காலிஃப்ளவரையும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. மிதமான தீயிலே கிரேவி நல்லா கொச்சி வரட்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொச்சி வரட்டுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்கும்போதே சுவைக்க தோன்றும். இந்த கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் ருசியாக இருக்கும். இட்லிக்கு தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான், பரோட்டா இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.